Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் ஆரோக்கியமான ஒரு முட்டை சூப் வந்து செய்ய போகிறோங்க. இந்த முட்டை சூப்புக்கு நான் என்னென்ன மசாலாக்கள் சேர்த்து ஒரு வித்தியாசமான சுவையில் எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முட்டையை வச்சு இன்னைக்கு ஒரு சூப் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு முட்டை இருக்கட்டுங்க. நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. மசாலா பொடி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டை வந்து ஒரு மூணு துண்டு எடுத்திருக்கேங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ வறுத்துக்கலாங்க. வறுக்கிறதுக்கு வந்து கடாய் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற மசாலா பொருள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு வதங்கினா போதுங்க. நம்ம வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாங்க. பாருங்க, தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. லைட்டாக இந்த மாதிரி தக்காளி தோல் சுருங்கி வந்துச்சுன்னா போதுங்க. அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இந்த சூப் செய்கிறதுக்கு காய்கள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம அதை எல்லாமே வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய பீஸ் பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டர் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. ஒரு கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு அஞ்சு பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திப்போம். ஒரு ரெண்டு பிடி அளவு முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பட்டரில் இந்த காய்கறிகள் வந்து நம்ம வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூப்பெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி வதக்கினோம்னா நல்லாயிருக்குங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. அடுத்து வந்து நம்ம முட்டையை உடைச்சிக்கலாங்க. உடைச்சி இதையும் வறுத்து எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்திக்கலாங்க. இந்த முட்டைக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இதை கலந்து விட்டுறலாங்க. முட்டையை வந்து கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கலந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக நம்மளுக்கு கிடைக்குங்க. முட்டை வந்து நல்லா வறுத்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பு வந்து தாளித்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு துண்டு பட்டர் சேர்த்திக்கலாங்க. பட்டர் வந்து நல்லா உருகிருச்சுங்க. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு சின்ன பட்டை எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக சேர்த்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தட்டி சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடி வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நல்லா வதங்காதுங்க, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேங்க, நல்லா வதங்கிடுச்சு. வாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கமகமன் வாசம் வருங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க.
ஒரு
நல்லா சேர்த்திட்டு ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க.
நீ வாங்கி கொடு, நான் வாங்குறது கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்.
அரை லிட்ரு தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருவோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுனா தான் நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப் வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. இந்த அளவில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. முட்டையை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுனால நம்ம போட்டு ரொம்ப நேரம்லாம் விட வேண்டியது இல்லைங்க. நம்ம போட்டு ஒரு கலந்து விட்டுட்டு எடுத்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான முட்டை சூப் வந்து ரெடிங்க. இப்போ எடுத்துக்கலாம். இந்த சூப் வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. காலையில் வந்து நீங்கள் ஒரு பதினோரு மணிக்கு ஏதாவது சூப் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சூப் ரெசிபி செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.
சூப்பு வந்து மைல்டான ஒரு காரத்தில் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த முட்டை சூப் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோக்கள் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.